ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சைடில் இருக்கிற அந்த வீலை சுற்றணும்னா தையல் வந்து சுற்றவே சுற்றாது. அவ்வளோ கரெக்டாக வந்து சுற்றாது உங்களுக்கு. அப்படியே நின்றுக்கும், ஸ்டக்காகி சுற்றும் போது அப்படியே நின்றுட்டு போங்க. இப்போ இப்படி சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, சுற்றிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா டக்குன்னு அப்படியே நின்றுக்கும். அப்படியே சில டயத்தில் இந்த நின்றுட்டு ஸ்டக்காகி. இப்போ அது எதனால் அந்த பிரச்சனை வருதுன்னா, அது நம்ம அது என்னென்னு பார்ப்போம். அது ஃபஸ்ட்டு இப்போ இந்த பக்கம் வந்து பின்னாடி பாருங்கள், இந்த வீல் இருக்குல்ல, இந்த வீலில் இருக்க அந்த நெட்டை கழட்டிட்டு இதையும் நல்லா அப்படி கழட்டிக்கிங்க. அப்படி கழட்டிட்டோம்னா இதுக்குள்ளே ஒரு வாசர் இருக்கும். அந்த பிரச்சனை எதனால் வருதுன்னு நம்ம பார்த்துருவோம். வீலையும் கழட்டிட்டு இந்த இருக்கா இந்த நெட்டு இருக்குது பார்த்தீங்களா, எப்படி ஆடுது பாருங்க. இந்த மாதிரி ஆடக்கூடாது. ஆடுனாலே உங்களுக்கு வீலை மட்டும் சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த சைடு ஊசி வந்து அப்படியே நிற்கும். உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். நான் சுற்றுறேன் பாருங்க, ஸ்டக்காகி ஸ்டக்காகி வருதா? அது வந்து அந்த பிரச்சனை தான். இந்த மாதிரி பற்றிலாம் அந்த பிரச்சனை அதனால தான். இப்போ நம்ம இதை சரி பண்ணணும். அது இதை வந்து நம்ம ஃபுல்லாக டைட்டு வைக்கணும். அது லூஸ் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இப்படி வச்சிட்டோம்னா அப்படி ஆடாது ரொம்ப. இந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும், இது ஒன்றும் பண்ணாது. நீங்கள் எல்லாத்துலேயுமே ஃபுல் டைட்டு வச்சுருங்க, அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.